ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து நமக்கு அம்மா வந்து வாழைத்தண்டு கூட்டு செஞ்சு காட்ட போறாங்க. அதுக்கான பொருட்கள் தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதை வந்து நம்ம அரிஞ்சு எடுத்துக்குவோம். அரிஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா கூட்டு எப்படி செய்யறதுன்னு அம்மா நமக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பா சொல்லுவாங்க. இப்ப நம்ம வாழைத்தண்டு கூட்டுக்கான தக்காளி வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பரு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து வேக போட போறோம்.
தண்ணி கொதிச்சிச்சு, அதில் போடுறேன். பத்து நிமிஷம் ஆகும் பருப்பு வேக.
அந்த கேப்ல வந்து நம்ம வாழைத்தண்டை அரிஞ்சே போறோமா?
பரு ஆமாம்.
சரிங்கம்மா, அரிஞ்சிருவோம். இது வெந்துக்கிட்டே இருக்கட்டும்.
ஆ
இப்ப நம்ம வந்து காயும் கட் பண்ணி வச்சிருக்கிறோம். காய்னா வாழைத்தண்டு கட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
பருப்பு வந்துச்சு, வாழைத்தண்டை போட போகிறேன்.
போட்டு எவ்வளவு நேரமா வேகணும்?
இது ஒரு பத்து நிமிஷம் வேணுமியா.
ஓ, பருப்பு தனியா வேக வச்சிருக்கிறோம்.
ஆ தனியாக வச்சு இதையும் வேக வைக்கணும்.
ம்
இது மஞ்சத்தூள் போடணும்.
ம் மஞ்சத்தூள் ஒரு கிருமி நாசினி, அதனால அதை போடுறோம்.
ஆமாம், மஞ்சத்தூள் போடுவோம். சும்மா கொஞ்சம் போட்டால் போதும், ஏன்னா மஞ்சள் அதிகமாக இருக்கக்கூடாது.
ம்
பெருங்காயம், பெருங்காயத்தூள்.
நல்லா வாடையா இருக்கு.
ம் வெந்த பிற்பாடு.
வெந்ததுக்கு அப்புறமா நம்ம தாளிக்கணுமா?
ஆமாம்,
சரிங்கம்மா, அது வேகட்டும்.
வேகட்டும்.
ம் அதான் பத்து நிமிஷம் ஆகும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே, அப்படியே வந்துகிட்டே இருக்கு மக்களே. நம்ம பா அது வெந்து வந்தோடனே தாளிக்கிறது பண்ணுவோம்.
வேகட்டும் வேகட்டும். தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போடுறேன்.
கடுகு பொரிஞ்ச உடனே காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட போகிறேன். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் அதில் போட போகிறேன். இப்போ அதில் எடுத்து தாளிச்சதை காய் வந்ததில் கொட்ட போகிறேன்.
ஆஹா, நல்லா சூப்பரா வந்துருச்சு அம்மா செஞ்ச வாழைத்தண்டு கூட்டு. இந்த வாழைத்தண்டு கூட்டெல்லாம் நம்ம வந்து அடிக்கடி சமையல்ல சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து சூப்பரா சிறுநீரகத்துல அந்த கல்லெல்லாம் வராம நல்லா இருக்கும். மாசத்துல ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ நீங்களும் இதெல்லாம் சேர்த்துக்குங்க, ரொம்ப அருமையா இருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம செஞ்சு காட்ட தயாரா இருக்கோம். நம்ம சேனல்ல நீங்க வந்து இன்னும் ஜாயின் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா Subscribe பண்ணிக்கோங்க. இதே போல நிறைய வீடியோஸ் வந்து அம்மா அப்பா சமைச்சு காட்ட காட்ட நான் உங்களுக்கு வீடியோஸா கொடுத்துட்டே இருப்பேன். ஓகே நண்பர்களே, இதோட இந்த வீடியோவை நம்ம வந்து என் பண்ணிப்போம். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோல, புத்தம் புதிய வீடியோல, வேற ஒரு சமையல் ரெசிபியோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.